சிஎம் சார் ஏதாவது பழி வாங்கணும்னா என்னையே என்னையே பண்ணுங்க எங்க வாடா திராவிட மாடா டூ பாயிண்ட் வாடா நீ ஆடும் என் அன்னை தமிழ் மொழி இந்த பாலத்துக்கு எதுக்கு பேர் அது ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கு இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார் பாருங்க வா வா உனக்கு அத பாக்கும்போது போது வெறி வந்துதான் ஒரு நாள் அதை தரமட்டமாக எழுதிச்சு நீ எழுதி வச்சுக்க பாண்டி பஜார் பஜார்ங்கிறது என்ன மொழி என்ற உஜாரா சொல்றேன் என்ன மொழிதான் பயல

மேம்பாலம் என்ற பேரு அவனுக்கு மட்டும் அது சாதி பேரு என்று தெரியிறதே அங்க ஒருத்தருக்கு அப்புறம் வரலாற்று பேரா தெரியும் மீசையை முறுக்கணும் எல்லாம் வீரம்னு வைத்திருக்கான் ஐயோ அப்ப சுபாஷ் சந்திரபோஸ் மீசையை வைக்கல அவன் வீரம் இல்லையா டேய் வீரங்கிறது மயிர்ல இல்லைடா உயிர்ல இருக்கடா டே பைத்தியக்கர சொல்லுடா அது டே முறுக்கிறது நீ மயக்கத்துல இருக்கா ஒரு பக்கம் சாதி மயக்கம் அப்படி அப்புறம் மதம் அப்புறம் சாராயம் அப்புறம் திரை கவர்ச்சி திரை மயக்கம் என்னமோ சுதந்திர தினத்தை கொண்டாடுறது போய் சிக்கி செத்த மாதிரி கொண்டாடிக்கிட்டிருக்கா நீ நீ சாக வேண்டிய ஆள்தான் அண்ணா இது பரிதாபமா இருக்கு அதான் பிரச்சனை இருக்குது இதே மாஸ்ட் அப்படிங்குறான் இது சமூக தூஷ் சோசியல் டஸ்ட் தூசி இது ஒன்றும் கிடையாது என்ன போகுது சாலமை மண்டலையில் ஏறாது என்ன போதிப்பா அதெல்லாம் ஒரு குவாட்ரு அது நம்ம வேற கருவுக்கு பேச போது நல்லா பேசுற ஏதாவது கொடுத்துட்டு போ என் மக்களை பிச்சைக்கார போய் மக்கள் ஆக்கிட்டேன் நானும் என்னென்னமோ தான் பண்ணி பாக்குறேன் இந்த சின்ன தேவன் காட்ட இந்த சட்டையில போட்டுட்டே திரேன் அப்படியாவது அப்படியாவது போய் சேர்ந்துடாதா இதை பின்னாடி போட்டு முன்னாடி போட்டு இந்த கோடியில எங்க நிம்மளன் ஒரு தம்பி அவன் அடிச்சு ஒரு ஊருக்கு எப்படியாவது வென்றான் நம்ம ஏன் அவன் கனவுடா அவன் கனவு ஏதாவது பண்ணிருங்கடா பிள்ளைகளா கோவையில் ஐயா சி டி நாயுடு ஜி நாயுடு அவர் பேரே அந்த ரெண்டாயிரம் கோடி ஏறக்குறைய ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடிக்கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலும் கட்டியிருக்கிறாரு அதற்கு ஜிடி நாயுடு என்ற பெயர் வைக்கிறேன் நாயுடு என்பது சாதி பேர் இல்லை சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போது நான் அவர்கள் சொல்லி அறிகிறேன் எப்படி இருக்குது பாருங்கள் நாயுடுங்கிறது சாதிப்பேறான் சீமானுக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரியிறதே அங்கே ஒருத்தருக்கு அப்புறம்ல வரலாற்று பேராசிரியர் மீசியை முருகனெல்லாம் வீரம்னு வைத்துடுறேன் ஐயோ அப்போ சுபாஷ் சந்திரபோஸ் மியூசியை வைக்கல வே வீரம் இல்லையா டேய் வீரங்குறது மயில்ல இல்லடா உயிர்ல இருக்குடா டேய் பைத்தியகர சிலோ முறுக்கிறது பேரல வேற வச்சுக்கிறது அங்க போய் அவுங்க பாட்டை புலித்தவனை சீமான் எப்படி கூப்பிடுவார் நீ சகாதவன் மகாதவன் எப்படி கூப்பிடுவார் சகா வாங்க சகா வாங்க மகா அப்படி கூப்பிடுயா வரலாற்றுல எனக்கு ஒரு பாட்டு இருக்கான் வந்தியத்தேவன் அவனை வா வந்தி வந்தியம்யா வா வந்து இரு குந்தியும்படியா ஏன்டா டேய் உங்களை ஏன்டா இப்படி போய் இப்படி இப்படி நீங்க தான் போய் புழைச்சிட்டு போங்கன்னு விட்டோம்ல அப்புறம் அங்க போய் புலித்தேவனை எப்படி சொல்ல பைத்தகாரவன் பேரே புலித்தவன்டா வந்தியத்தேவன் மாதிரி நாயுடு என்பது சாதி பேர் அது விஞ்ஞானியின் பேர் என்ன ஐயா ராமசாமிக்கு மணியம்மைக்கும் இடையில ஒரு நட்பு பாலமாக அவர் இருந்தார் அதனால அந்த பாலத்திற்கு பேர் நான் எங்க மாமா காங்கிரஸ் கட்சியில் இருக்காங்க திருச்சி வேலுச்சாமி மாமா அவங்க அந்ததுக்காக நன்றி கடனுக்கு வச்சிருப்பாங்க அதனால அவரை போட்டு முக்கியாங்க இந்த சொல்றேன் என்னை மொய் பார்ப்போம் எதற்காக பாலத்துக்கு பிறகு வச்சா அவர் தான் அந்த அதை கட்டி கொடுத்தாரு பள்ளி கொடுத்தா அது வையே வையே நான் கேட்டேன்னா சொல்லு துறைச்சாமி தானே அவர் பேரு துறைச்சாமி கோபால்சாமி கோ துறைச்சாமி பாலம் அப்படின்னு ஒரு பள்ளிக்கூடம் ஒரு கல்லூரி வச்சுட்டு போ நீ வம்மையா செய்கிறாய் ஏவா வேணும் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருப்பதால் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் என் நிலத்தில் என் தனத்தில் நீ உன் அடையாளத்தை நிறுவுகிறாய் வேளாண்மைக்கு நாராயணசாமி நாயுடு தவிர யாரும் போராடவில்லையா தொடர் வண்டியின் மேம்பாலத்திற்கு நாராயணசாமி நாயுடு பேர் வைக்கிறாய் இங்கே சி டி நாயுடு அங்க நாராயணசாமி நாயுடு அப்ப ஓட்டைக்கு ஓட்டை குறிவிக்கிறாய் இந்த மாடங்கட்ட தமிழ் மக்கள் மறந்து விட்டு உனக்கு போட்டுருவான் நினைச்சு போய்க்கிறேன் அப்ப எங்க அப்ப நம்மால் வரைக்கும் என்ன பெருப்ப வையி எனக்கு என்ன வச்சிருக்க கொங்கு மண்டலம் சேர நாடு என்றாலே எனக்கு வீரப்பாட்டன் தீரன் தான் எனக்கு நினைவுக்கு வரும் ஆத்தா ஆடு அந்த ஆடு மாட வித்து விட்டு ஆரம்பிக்கிறான்டா அணைய கட்ட கட்டி அணைய கட்டிட்டு காலிங்கராயன் அவன் சொந்தம் ஜாதி வந்தான் அவன் சொந்த பந்தம் சுத்தி நடத்த வச்சிருக்கிறதுனால கட்டிருக்கான் பாலத்தின் ஒரு சொட்டு தண்ணிய நானோ என் சொந்தங்களோ இந்த தண்ணியை பாசனத்துக்கு பயன்படுத்தி விட மாட்டோம் அந்த இடத்த விட்டு வேற ஊருக்கு வேண்டாம் நம்ம பாட்டம் காலிங்கராய் அவன் பேர் அவன் பேருக்கு அந்த பாலம் தகுதி அவன் கார் தூசுடா அதை வைக்கக்கூடாதா கழுத்து இறுகி சாகும் போது

நின்னு விளையாடுவோம் நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயக்காரன்ல ஐயாயிரம் மீட்டர் நின்று நிதானமா ஓடி வெற்றி கோட்டை தோடுவேன் ஏவனும் குறுக்க வரப்போறது இல்ல ஓடிக்கிட்டே இருப்போம் நாங்க சலிக்காதவர்கள் காரணம் எங்கள் முன்னவர்களின் மரபு விழுவோம் விதையாய் எழுவோம் விடுதலையாய் இது எங்கள் பரம்பரை முழக்கம் அப்படிதான் வந்திருக்கோம் அப்ப ஜி டி நாயுடு அது சாதி பேர் இல்லைன்னா என் தாத்தன் தெய்வ திருமகள் முத்ராமலிங்க தேவர் அது மட்டும் எப்படி சாதி பேராச்சு அங்க முத்ராமலிங்கம் தெரு அந்த தேவரை அப்படி தூக்குன ஏன் தூக்குன எப்படி அது சாதி பேர் சாதியை ஒழிக்கணும் எங்க தமிழனுக்கு மட்டும் அது நாராயணசாமி நாயுடு ஜி டி நாயுடு அப்படியே இருக்கும் சயின்டிஸ்ட் இல்ல சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சாருன்னு கண்டுபிடிச்சு சொல்றான்னா அதுக்கு ஒரு சயின்டிஸ்ட் தேவைப்படுது எப்படி இருக்கு முத்துராமலிங்க தேவர்ங்கிறத ஏன் தூக்கினார் அவர் சிலை இருக்கிற தேர்வை முத்துராமலிங்கம் தெருவனிய வச்ச சமுந்திர பாண்டிய நாடார்னு கொடுத்தா தெரிந்தால அவன் பேர் தானே தேவராய வச்ச நீ சமுந்திர பாண்டிய நாடார் தெரு வேண்டாம் சமுந்திர பாண்டிய சாலை என்றால் வச்சாடா பாண்டி பஜார் பஜார் என்ன மணி என்ற உஜாரா சொல்றான் என்ன மொழிதான் பயல பஜார் பாண்டி பஜார் பாண்டி பஜார் யாருடைய பேர்ல இருக்கு சொல்லு சவுந்தர பாண்டிய நாடார் வெள்ளீர் கட்சியில் இருந்த சவுந்தர பாண்டிய நாடார் அதை நினைவு போற்றுதும் நீ நினைக்கிறியா பாண்டி பட்டார் டே இவங்க எல்லாம் என்னடா பண்ணலாம் நினைக்கிறேன் நீ எப்படி சவுந்தர பாண்டிய நாடு சாலை அப்படியா வைக்கிறோம்ல பெரிய வீக்கப்பிலடா எல்லாருக்கும் பேர் வைக்கிறான் ஐயா எஸ் வி சேகரப்பா வெங்கட்ரா வெங்கட்ராமன் ஒருவருக்கு இப்போ வைக்கிறாப்ல பேர் வைக்கிறாப்ல தெரு அவர் பேர் என்ன ஐயா பேரு வெங்கட்ராமன் இப்ப பேக்கிறாரு நான் வரவேற்கிறேன் ஐயா அப்பா பாலசுப்ரமணியம் எஸ்வி பாலசுப்ரமணியம் வாழ்ந்த இடத்துக்கு அவர் பேர் வரவேற்கிறார் வரவேற்க மாண்டலியம் சீனிவாசன் அவருக்கு அவர் பேர் வைக்கிறார் நாங்கள் வரவேற்கிறோம் ஆனால் தமிழ்நாடு என்று பெயர் வைக்க சொல்லி எழுபத்தாறு நாள் உண்ணாவிர சத்தானே சங்கரலிங்கனார் அவனுக்கு தெருப்பேர் ஏதாவது வச்சிருக்கேன் டே வாடா திராவிட மாடல் டூ பாயிண்ட் இங்கே வாடா சொல்ற பாப்பா சொல்ற உங்க அப்பங்களுக்கு உங்க ஆளுங்களுக்கு எல்லாம் சமாதி ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல கடற்கரை கட்டிக்கிட்டு இருக்க எங்க ஆளுக்கு அப்படியே புதச்சிடத்தில் புல்மலைக்கு போட்டு போயிட்டேன் தலையிலாக மாறும் புரட்சி என்பது தலைகில் மாற்றம் ஒரு நாள் அதை தரமட்டமாக இடிச்சு நீ எழுதி வச்சுக்க நானே இல்லையாலும் என் மூச்சு காட்டை சுவாசிக்கிற மானத்தமிழ் பிள்ளைகள் ஒரு நாள் தகர்த்து முடிப்பார்கள் என் தங்கச்சி இருந்து எடுத்து பார்க்கிறான் அண்ணா நீ தைரியமா போ தைரியமா போ உன்னை உன்னை விட்டுவானா உன் முன்னோர்கள் எத்தனை பேர் ஆன்மா உன்னை சுத்தி சுத்தி வரும் நீ பார்க்காம சத்த மாவீரன் இருப்பான் ஆனா உன்னை பார்த்து உன்னோட நின்ன மாவீரன் எத்தனை பேர் இருக்கான் அவன் உன்னை தனியா விட்டுற மாட்டான் நீ போவான் உன் பின்னாடி வருவான் வருவான்டா தீரன் வருவான் காலிங்கராயன் வருவான் திருப்பூர் குமாரன் வருவான் எல்லாரும் வருவான் அந்த கோவை சிறையில் வாங்கடா என் பாட்ட வாபிச்சு செக்கிழு தண்ணு சிறையில் இருந்து செக்கிழு அந்த செக்க நினைவா வச்சிருக்கேன் அந்த பாலத்துக்கு பேர் வைக்க மாட்டியா நீ மாட்டாய் கருணாநிதி மகன் ஜி டி நாயுடு என்று பெயர் வைத்தான் பிரபாகரன் மாற்றி வீர பெரும் தீரம் சின்னமலை மேம்பாலம் என்று பெயர் வைத்தார் கட்டியிருக்க கருணாநிதிக்கும் ஜல்லிக்கட்டுக்கம்மந்திருக்கு அதை எடுத்துட்டு என் பாட்டேன் என் தாத்தா யார் பேர வைப்பேன் மூக்கையா தேவர் வைப்பேன் நூலகம் எல்லா நூலகத்திலையும் என்ன உங்க அப்பா தான் நூலகம் இருக்கணுமா எங்களுக்கு எல்லாம் நூலகம் இருக்கூடாதா செக்கெடுத்த செம்மல் வவுசி படிப்பகம் வள்ளலார் பெருந்தகை படிப்பா வைக்க கூடாதா வைக்க மாட்டேன் இப்ப மதுரையில் நீரநூறு கோடி கட்டி என்ன பேர் நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைத்து நான்காம் தமிழ்ச்சங்கம் அமைத்து தமிழ் வளர்த்த நம்முடைய பாட்டனர் வள்ளல் பாண்டித்துறை தேவ பேர்பே நம்ம பாட்டேன் வாவச்சி கப்பல் வாங்கி ஓட்டுறதுக்கு நிதி கேட்கும் போது நம்ம பாட்டை அன்றைக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்திருக்கான் பாண்டித்துறை அவன் பேர வைப்பேன் நீ மதுரைக்கு போகும்போது பாரு வள்ளல் பாண்டித்துறைக்கு எதாவது சொந்த கட்டடங்களை கொடுத்தோம்டா நாட்டுக்கு எடுத்துக்கறங்கட்டு நீ நினைக்கிறே அவனுக்கு மரப்பாச்சி தண்டி ஒரு பொம்மையை சுத்தி விரும்புது நீ எல்லாம் என் கோபத்தை என் உணர்வை நீ நீ நிக்கிறான் எல்லா இடத்தையும் அவன் நிலமாக மாற்றி நிக்கிறான் உலக புகழ்பெற்ற இரண்டாவது பெரும் கடற்கரையை தன்னுடைய குடும்பத்தின் புதை மாற்றி நிறான் ஆனால் உன்னுடைய வீர பெரும்பாட்டி வேலுநாச்சியாருக்கு சிவங்க அரண்மனையில் இருக்கிற மரப்பாச்சி தண்டி சிலையை தவிர இடமில்லை பதினைந்து ஆண்டுகளாக கத்தி கத்துனதுனால என்ன பண்ணலாம் அந்த காந்தி மண்டபம்னு ஒன்று இருக்குது இந்த கிண்டிகிட்ட அதில் வந்து இங்கே வரு நம்ம பாட்டன் அயோத்திதாஸ் இருக்கு இந்த சிங்காரவியிருக்கு இது என்ன சொல்றது ரெட்டமலை சீனிவாசனுக்கு நம்ம சங்கரலிங்கனா இருக்கு பாட்டி வேலுநாச்சியார் இருக்கு நம்ம பாட்டை மருது ஒரு பொம்மை மாதிரி வரிசையே அடிக்கிட்டாண்டா இந்த அருங்காட்சியகத்தில் இது மருதுவாண்டி சிலை இது வேலனாச்சியார் சிலை இது வந்து சிலை அப்படின்னு இருக்கிற மாதிரி மொத்தமாக தமிழ் பயிலடே அவங்க எல்லாம் சாப்பிட்டு போ அங்கே உங்களுக்கு சாப்பாடு இருக்கா அப்படி சாப்பிட்டு போலவா அது மாதிரி அப்போ என்ன பண்றான் இங்க எல்லாரையும் அடிக்கி வச்சிருக்கா நீ வந்து பாரு நீ வா வா உனக்கு அதை பார்க்கும்போது வெளியே வந்துடலாம் நீ உண்மையிலேயே நல்ல தமிழ் தாய்க்குன்னு தமிழ் தகப்பனுக்கும் பிறந்துக்கா உனக்கு தன்மானம் இருக்கு சூடு சோர்னு இருக்கு மானம் மையால இருக்கு அதை பற்றி கலரவாமல் போனீங்கன்னா நீ செத்துட்ட அப்போ உன்கிட்ட பேசி பயனில்லை டி இந்த நாலு சீட்டுக்கு நாக்கை துண்டு போட்டு இலையுமே

தாம் தம் தகுதியான் வென்று விடல் இந்த மாதிரி குறுக்கு மறுக்கா ஓடுறவன என்ன பண்ணணுங்கிறாரு பொறுமையிலும் பெருந்தன்மையாலும் வென்று காட்ட வேண்டும்டாங்கறவங்க இப்ப நம்ம என்ன பண்றோம் பொறுமையா இருக்கும் பெருந்தன்மையா இருக்கும் அவன் அவுத்து விடுறா அது ரொம்ப பத்தி திவித்து விட்றா காலையை வாடி வாசல் வச்சு விட்றா அப்படின்னு வாடிவாசல் உள்ள விட்டு அவுக்கு ஆஹ் அதனால